எல்லா தரப்பு மக்களும் வரணும். இந்த நடைபயணத்தில் ஜூலை 25லிருந்து நவம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் 100 நாள் நான் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பகுதிகளுக்கும் நான் செல்ல இருக்கின்றேன். அனைத்து மக்களை நான் சந்தித்து நான் நம்முடைய இங்கே தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், நம் உரிமைகளை மீட்டெடுப்போம். அதில் அப்புறம் திமுக கொடுங்கோல் திமுக ஊழல் ஆட்சியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுப்போம். அதற்கு நாம் எல்லோரும் ஒரு மிகப்பெரிய பயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த பயணத்துடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக நம்முடைய நடைப்பயணம், நம்முடைய நடைப்பயணம். ஊழலாட்சி கொடுங்கோல் திமுக ஆட்சியை அகற்றுவது நம்முடைய முதல் கடமை. மக்களுடைய உரிமைகளை பெற வேண்டும். அதே நேரத்தில் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் அனைத்து நிலை நிர்வாகிகளும் ஒன்று திரள வேண்டும், ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். சேர்ந்து இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி, இந்த சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி, வன்னியர்களுக்கு எதிரான ஆட்சி திமுக ஆட்சியை நாம் அகற்றுவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். அதற்கு காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு இந்த செய்திகள் எல்லாம் ஒவ்வொரு பகுதியிலும், ஒவ்வொரு கிளையிலும், ஒவ்வொரு கிராமத்திலும் நீங்கள் எடுத்து செல்லுங்கள். அதற்கு நீங்கள் தயார் நிலையில் இருங்கள், உறுப்பினர்களை சேருங்கள், கிளையை புதுப்பியுங்கள், வாக்குச்சாவடி முகவர்களை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். அடுத்தடுத்து போராட்டங்களை நாம் நடத்தியிருக்கின்றோம். நம்முடைய சேலம் மாவட்டம் எனக்கு பிடித்த மாவட்டம். இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் நான் பல பிரச்சனைகள் இந்த தீர்மானம் இப்போ கிட்டத்தட்ட 11 தீர்மானம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நம்முடைய மேட்டூர் உபரிநீர் திட்டம் சம்பந்தமா, பனமரத்துப்பட்டி ஏரி அதை தூர்வார சம்பந்தமா, நகர்ப்புறத்துல சம்பந்தமா, சேலத்துல சுத்தமே ஒரு ரிங் ரோடு கொடுக்கணும்னு சம்பந்தமா எவ்வளவு பிரச்சனைகள் இந்த தீர்மானம் போட்டிருக்கிறோம். ஆனா அத்துணை தீர்மானங்களும் நம்ம கிட்ட மட்டும் ஆட்சி அதிகாரம் இருந்ததுன்னா இந்த அத்துணை தீர்மானங்களும் என்னால 6 மாதத்துல செய்ய முடியும், 6 மாதத்துல செய்து முடிக்க முடியும். ஆனா இதை எவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்கிறோம், எவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்கிறோம். 25-30 ஆண்டு காலமாக நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம். என்ன கேட்கிறோம்? கடல்ல போற தண்ணிய எங்க ஊருக்கு, எங்க குளத்துல, எங்க ஏரியில திருப்பி விடுங்க, சேலம் மாவட்டம் திருப்பி விடுங்க. எல்லாம் நிச்சயமாக நடக்கும்.